அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஜோதிட நிகழ்ச்சியில் நாம் பார்க்க இருக்கின்ற அற்புதமான ஒரு பரிகார ஸ்தலம் என்னவென்று சொன்னால், நாகப்பட்டினம் மாவட்டம் வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு அருகில் உள்ள திருக்கருப்பறியலூர் என்ற ஊரில் உள்ள சிவன் கோவிலை பற்றி தெரிந்து கொள்வோம். இந்த கோவில் மிகவும் பழமையானது. சுமார் 1300 ஆண்டுகள் பழமையான கோவிலாக கருதப்படுகிறது. இந்த கோவிலுடைய எழுந்தருளியுள்ள சிவனுடைய திருநாமம் குற்றம் பொறுத்தநாதர், தாயார் கோல்வளை நாயகி. கோல்வளை நாயகி சமேதன குற்றம் பொறுத்த நாதர் கோவிலை பற்றி தெரிந்து கொள்வோம். இது மிகவும் அற்புதமான ஒரு கோவில். சூரிய பகவான் நேரடியாக வந்து வழிபட்ட ஸ்தலமாக இது கருதப்படுகிறது. எனவே ஒருவர் ஜாதகத்தில் சூரிய பகவானால் ஏற்படக்கூடிய தோஷங்களுக்கு நல்ல பரிகாரம் தரக்கூடிய அற்புதமான கோயிலாக விளங்குகிறது. சூரிய பகவான் தான் செய்த பாவத்திலிருந்து சாப விமோச்சனம் பெறுவதற்காக பல சிவன் கோவில்களில் சென்று வழிபட்டதாக வரலாறு கூறுகிறது. அத்தனை அவர் சூரிய பகவான் வழிபட்ட அத்தனை கோயில்களும் சூரிய பரிகார ஸ்தலமாக விளங்குகிறது. அந்த வரிசையில் திருக்கருப்பறியலூர் என்ற ஊரில் உள்ள இந்த கோல்வளை நாயகி சமேதன குற்றம் பொறுத்த நாதரை சூரிய பகவான் வழிபட்டு பாவ விமோச்சனம் அடைந்ததாக வரலாறு கூறுகிறது. எனவே இந்த ஸ்தலமானது சூரிய தோஷம் நீக்கும் அற்புதமான ஸ்தலமாக விளங்குகிறது. இது ஒரு மிகவும் தொன்மையான ஒரு ஸ்தலம். அப்பர், சம்பந்தர், சுந்தரரால் தேவார பாடல் பெற்ற ஸ்தலமாக இது விளங்குகிறது. இந்த ஸ்தலமானது காவிரி ஆற்றின் வடகரையில் உள்ள அற்புதமான பரிகார ஸ்தலங்களுள் ஒரு முக்கியமான ஸ்தலமாக விளங்குகிறது. இந்திரன் ஒருமுறை இந்த இறைவனின் மீது தன்னுடைய வஜ்ராயுதத்தை எறிந்ததாக வரலாறு கூறுகிறது. அந்த வஜ்ராயுதத்தை எறிந்த குற்றத்தை இந்த சிவபெருமான் மன்னித்து இந்திரனுக்கு காட்சி கொடுத்ததாக வரலாறு கூறுகிறது. எனவே நாம் என்ன குற்றம் செய்தாலும் அதை பொறுத்து அருளி நமக்கு நல்ல ஒரு வாழ்க்கையினை, நல்ல ஒரு ஆசீர்வாதத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான சிவனாக இந்த குற்றம் பொறுத்த நாதர் விளங்குகின்றார். இந்த கோவிலுடைய தனி சிறப்பு என்னவென்று சொன்னால், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான கோயிலாக விளங்குகிறது. எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கர்ப்பப்பை பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய உயிரணு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் குழந்தை பாக்கியம் வேண்டும் என்று நாடி செல்வர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான கோவிலாக விளங்குகிறது. புத்திர தோஷ பரிகார ஸ்தலமாக விளங்குகிறது. அதேபோல் குழந்தை பிறந்து பிறந்து சிலருக்கு இறந்து போய்விடும். அப்படி நிறைய பேர் அல்லோலப்பட்டு கொண்டிருப்பார்கள். குழந்தை கர்ப்பத்தில் உருவாகும், குழந்தை வளர்ச்சி அடையும், குழந்தை பிறக்கும் பொழுது ஒன்று இறந்து பிறக்கும் அல்லது பிறந்தவுடன் இறந்துவிடும். இப்படி நிறைய பேர் இப்படிப்பட்ட அல்லல்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் நல்ல பரிகாரம் தரக்கூடிய ஒரு அற்புதமான கோயிலாக விளங்குகிறது. குழந்தை பிறந்து மரித்து போவர்களுக்கு இந்த கோயில்களுக்கு சென்று இங்கு உள்ள தீர்த்தத்தில் நீராடிவிட்டு இங்கு உள்ள கோல்வளை நாயகி சமேதன குற்றம் பொறுத்த நாதரை வழிபாடு செய்துவிட்டு வந்தால் அடுத்த முறை நல்லபடியாக கர்ப்பம் தரித்து அந்த குழந்தையானது நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணனுமாக வளர்ச்சியடைந்து சுகப்பிரசவமாகி அந்த குழந்தை நீண்ட ஆயுளோடு வாழும் என்பது ஐதீகம். எனவே குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்கள், குழந்தை பிறந்து மரித்து போனவர்களெல்லாம் வழிபட வேண்டிய அற்புதமான ஒரு ஸ்தலமாக இந்த ஸ்தலம் விளங்குகிறது. மேலும் அவரவர் ஜாதகத்தில் சூரிய பகவானால் வரக்கூடிய தோஷங்களுக்கு சூரியன் நீச்சம் அடைதல், சூரியன் பாவகிரகத்தால் பார்க்கப்படுதல், சூரியன் பாவகிரகத்தோடு சேர்ந்திருந்து பலன் அளிக்க முடியாமல் இருத்தல் போன்ற சூரிய சம்பந்தப்பட்ட கோளாறுகளுக்கு அனைவரும் வழிபட வேண்டிய ஒரு அற்புதமான பரிகார ஸ்தலமாக இது விளங்குகிறது. எனவே அனைவரும் ஒருமுறை இந்த திருக்கருப்பரியாலூர் என்ற ஊரில் உள்ள காவிரியின் வடகரையில் அமைந்துள்ள இந்த கோல்வளை நாயகி சமேதன குற்றம் பொறுத்த ஈஸ்வரரை வழிபாடு செய்து அனைவரும் எல்லா வகை செல்வம் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க வளமுடன். ஆயுஷ்மான் பவ.